ம்.
Have a nice day today, devotional day, our Sunday.
சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல நல்ல விதமாக எல்லாத்தையும் சமாளிச்சு விடுவேன் அப்படின்ற தைரியம் பிள்ளைகளை பற்றி வரக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள்.
So இது நமக்கான டே. சவுண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க, டிவி சவுண்ட். ஸோ நம்மளுடைய டிவோஷனல் டே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு ஆன்மீக சொற்பொழிவு முதன் முதலாக கொடுக்கலான்னு இருக்கிறேன்.
மனசு கொஞ்சம் சந்தோஷமாகவே இந்த நாள் இருக்கும். காலையிலிருந்து
இது அதிகாலை பொழுது. இந்த அதிகாலை பொழுதில் அனைவரும் அவர்களுடைய குல தெய்வத்தை வணங்கி குல தெய்வத்தினுடைய திருவடிகளை பாதம் பணிந்து நான் சரணடைந்த இன்றைய ஆன்மீக சொற்பொழிவு முதல் தடவையாக நான் சமர்ப்பணம் செய்கையில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது குலதெய்வம் அப்படின்றத பெருமாள் வந்து சொல்லுவாங்க, சிவனை சொல்ல மாட்டாங்க, பெருமாள் வந்து சொல்லுவாங்க. பெருமாள் அப்படின்றவர் வந்து இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். குலத்தை காக்கக்கூடியவள் எப்பொழுதுமே பெண் தெய்வமாக தான் இருக்க வேண்டும். இதை நான் ஆணித்தரமாக பல சாஸ்திரங்களில் படித்துவிட்டு நான் சொல்கிறேன். பல சாஸ்திர நூல்கள் மட்டுமல்லாமல் நிறைய வல்லுநர்களுடைய ஆன்மீக சொற்பொழிவாளர்களுடைய பேச்சை கேட்ட பின் நான் இந்த உரையை உங்களுக்கு கொடுக்கிறேன். குலதெய்வம் என்பது கண்டிப்பாக குலத்தை காக்கக்கூடிய பெண் தெய்வமாக மட்டும்தான் இருக்க முடியும். எப்படி வீட்டில் ஒரு குலத்தை காக்கக்கூடிய பெண் திருமணத்திற்கு பின் அவள் வந்து, அதாவது அடுத்த வீட்டில இருந்து வந்து கணவன் வீட்டில் வந்து அனைத்தையும் தன்னுடையதாக்கி கொண்டு தனக்குத்தானே தேவையான சுக துக்கங்களை மறைத்துக் கொண்டு அவளால் எப்படி இயங்க முடிகிறதோ அவ்வாறே தான் குலதெய்வம். நீங்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம் தான். சோ அந்த குலதெய்வத்தை இந்த அமாவாசை நாளன்று, இந்த கார்த்திகை அமாவாசை நாளன்று நாம் சிறப்பாக பூஜித்து பல்வேறு பிரசாதங்களை படைத்து, அதாவது ரொம்ப இனிதான ஒரு நல்ல மனதுடன் குலதெய்வமே, நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கலாங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருஷமா வந்து குலதெய்வம் தெரியவே இல்லை. நாங்க இஷ்ட தெய்வம் வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன், பங்காரம்மா குரு அந்த தெய்வம் அவங்கள தான் வணங்கிட்டு இருந்தோம். பட் ஒரு சாமியார் வந்து வந்தாரு. அவர் வந்து என்னன்னா குச்சி சாமியார்னு சொல்லுவாங்க. அதாவது அது என்னங்க ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, விளக்கமாறுல இருக்கக்கூடிய குச்சியை எடுத்து அந்த குச்சியை உடைச்சுதான் அவர் வந்து பதில் சொல்லுவாரு. சோ அந்த குச்சியை உடைச்சு அவர் பதில் சொல்றப்ப உங்களுடைய குலதெய்வம் அந்த அழகர் கோயில் உள்ள, அதாவது எங்க அப்பாவுடைய குலதெய்வம் அழகர் கோயிலில் உள்ள அந்த அம்பாள் தான் அப்படின்னு சொன்னாருங்க. அந்த குலதெய்வத்தை நாங்கள் காண வேண்டும் என்பதற்காக எங்கள் அம்மா 3 பௌர்ணமி தினங்களில் முழு உபவாசம் இருந்து இறைவனை பூஜித்து என்னுடைய குலதெய்வத்தை எனக்காக காத்து அருளுக, எனக்கு காட்டி அருளுக கடவுளே அப்படி என்று பிரார்த்தனை செய்த பின் அந்த குலதெய்வம் அழகர் கோயில், மதுரை அழகர் கோயில் உள்ள மேலே உள்ள ராக்காயி அம்மன் என்பதை எங்களுக்கு தெளிவாக கனவில் வந்து காட்சியளித்தாள் அந்த அம்பாள். அதுக்கப்புறம் தான் எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆச்சு. நாங்க 2 பேரும் PhD முடிச்சோம். எங்க அக்காவுக்கு பிரின்சிபல் போஸ்ட் கிடைச்சிச்சு, எனக்கு பிரின்சிபல் போஸ்ட் கிடைச்சிச்சு. ஆக்சுவலா நான் இதை எதற்காக சொல்றேன்னா, ஒரு நல்ல காரியங்கள், ஒரு மங்களமான காரியங்கள் நம் வீட்டில் நடக்கும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் குலதெய்வத்தை நாம் பிரார்த்தனை செய்துதான் அதை தொடங்க வேண்டும் என்பதற்காக தான். சோ எங்களுடைய அப்பாவுடைய குலதெய்வம் பாத்தீங்கன்னா இதுதான். நான் வந்து மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கேன் மதுரையில. நான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் நிலக்கோட்டை தாலுக். நான் எனக்கு மேரேஜ் பண்ணி கொடுத்திருக்கிறது வந்து மதுரைங்க, மதுரை மாவட்டம். நாங்க வந்து திம்மா அப்படின்ற ஒரு சௌராஷ்டிரா இனத்தை சார்ந்த மிக உயர்ந்த ஒரு குலத்தை சார்ந்த பெண் தான் நானுமே. சோ அந்த குலத்திற்குரிய குலதெய்வம் ரீசெண்டா எங்க அம்மாவுக்கு நாங்க ரெண்டாவது வருஷம் முதல் வருஷம் திதி கொடுக்கும் பொழுது 2019 நான் அறிந்த ஒரு விஷயத்தை உங்களுடன் இப்பொழுது பகிர்ந்து கொள்கிறேன். அந்த காலத்தில் நிறைய கோட்டைகள் இருக்கும், நிறைய ராஜாக்கள் வந்து இருப்பாங்க. சோ அந்த ராஜா வந்து வழிபடக்கூடிய அந்த அந்த நாட்டை வந்து எல்லையில் நின்று காக்கக்கூடிய எல்லை அம்மன் என்பதே உங்களுடைய குலதெய்வம். சௌராஷ்டிராவில் திம்மா அப்படின்றது இருக்கு. அதோட இன்னொரு பேர் சொல்லுவாங்க சௌனக, இன்னொன்னு என்னங்க
சவனக.
சவனக. இந்த ரெண்டு கோத்திரத்திற்கும் உரியவர்கள் அந்த எல்லை அம்மனை வழிபட்டால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற முடியும் என்பதை நான் உணர்வு பூர்வமாக செயலில் நான் கண்டு கொண்ட முதல் கடவுள் அந்த எல்லையம்மன். சேம் திங் நானுமே என்ன செஞ்சேன்னு பாத்தீங்கன்னா, என்னோட குலதெய்வம் வந்து என்னுடைய மாமனார் மாமியார், அவர்களுடைய மாமனார் மாமியார் அனைவரும் கை தொழுது எடுத்து வழிபட்டது பெருமாளை மட்டுமே தான். ஏழுமலை பெருமானை, அந்த திருப்பதி ஏழுமலையானை மட்டுமே தான். பட் நான் அப்பயே நான் சொன்னேன், எனக்கு இருக்க நாலேஜ் வச்சு அத்தை இந்த குலதெய்வம் என்பது குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் கண்டிப்பாக பெண் தெய்வமாக தான் இருக்க வேண்டும். அது சாஸ்திர நூலில் உள்ளது, கருட புராணம் மட்டுமல்லாமல் பல இதிகாசங்களில் பேசப்பட்டுள்ளது என்று யாரும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா அவங்க வந்து பல நூறு வருஷமாக அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பெருமாள் ஏழுமலையான் அப்படின்றத கண்டிப்பாக அது இஷ்ட தெய்வம், யாருக்கும் குலதெய்வம் அல்ல. சிவபெருமானோ பிரம்மாவோ விஷ்ணுவோ மூன்று பேரும் மும்மூர்த்திகளாக திகழக்கூடியவர்கள் இந்த உலகத்தில். பஞ்சபூதங்களுக்கு கட்டப்பட்ட அவர்கள் யாருக்குமே குலதெய்வமாக இருப்பதற்கான எந்த நூலிலும் எந்த சாஸ்திரத்திலும் எந்த ஜாதகத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்பது தீர்க்கமாக நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. சோ இந்த அமாவாசை தினத்திலன்று முதன் முதலில் குலதெய்வம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா பெண்களாக இருக்கட்டும் அல்லது ஆண்களாக இருக்கட்டும், பௌர்ணமி நாளில் அன்று முழு முழு உபவாசம் இருந்து அன்று எலுமிச்சை பழத்தில் துர்க்கை அம்மனுக்கோ அல்லது வீட்டில் உள்ள குலதெய்வத்தை நினைத்தோ நெய் தீபம் இட்டு வழிபடுங்கள். அந்த நெய் தீபமும் நீங்க தாராளமாக வழிபடலாம். சோ நெய் தீபம் இட்டு வழிபடும் பொழுது 9 நாளோ 3 நாட்களோ 11 நாட்களோ 48 நாட்களோ உங்களுடைய விருப்பம் படி ஒரு நாள் உபவாசம் இருங்கள். 3 பௌர்ணமி அன்று நீங்கள் உபவாசம் இருந்து உங்கள் குல தெய்வத்தை எனக்கு காட்டருள்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும்.
அதாவதுங்க, இந்த உலகத்திலேயே வந்து கிடைக்காத ஒரு பொக்கிஷம் எது தெரியுமா? நம்மளுடைய மனசு தாங்க. அதையே கடவுள் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த மனதில் நாம் வந்து கண்டறியக்கூடிய விஷயங்கள் நிறைய உள்ளது. நல்ல விஷயங்களை நாம் கண்டறிவோம், அதன்படி நாம் நடப்போம், வாழ்வில் நலம் பெறுவோம் என்பதை கூறிக்கொள்கிறேன். இந்த எல்லையம்மன் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள மணப்பாறை அருகில், அதாவது திருச்சி மாவட்டத்திற்கும் திண்டுக்கல்லிற்கும் இடையில் இருக்கக்கூடிய மணப்பாறை அருகில், மணப்பாறையில நம்ம இறங்கி மணப்பாறைக்கு முன்னாடியே, அது என்ன பிளேஸுங்க, அந்த மணப்பாறைக்கு முன்னாடியே நம்ம வையம்பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த வையம்பட்டி வந்து காலையில் அதிகாலையில் திண்டுக்கல்லில் இருந்து ட்ரெயின் உள்ளது. அதே மாதிரி திருச்சியில இருந்து வரக்கூடிய ட்ரெயின் வந்து மணப்பாறை வரைக்கும் வரும். அதுக்கடுத்து வையம்பட்டி ஒரு ஸ்டாப்பே இருக்குது, லோக்கல் ட்ரெயின் எல்லாம் வரும். அந்த ட்ரெயின்ல நம்ம இறங்கணும் அப்படின்னா தாராளமாக இயர்லி மார்னிங் நாம் சென்று விடலாம். முதன் முதலில் உங்கள் குலதெய்வத்தை நீங்க காணும் பொழுது நல்லா அழகா மனசார நல்ல பூமாலை, நல்ல சூடம், தேங்காய், பத்தி, வாழைப்பழம் எல்லாத்தையும் கொண்டு போய் அபிஷேகம் ஆராதனை செய்வதற்காக பால் அபிஷேகமும் பன்னீரோ இளநீரோ உங்களுக்கு எது முடியுமோ அந்த அபிஷேகங்கள் செய்வதற்காக நீங்க எடுத்து கொண்டு போங்க. எடுத்துட்டு போய் உங்களுடைய குலதெய்வத்தை சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபட்டு அதை 4 பேருக்கு தானம் செய்து வாருங்கள். உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி இன்புற்று மகிழ்ச்சியுடன் உங்களுடைய குடும்பத்தில் அனைத்தும் அதற்கடுத்து மங்களகரமான நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும் என்பதை என் வாழ்நாளில் நான் அனுபவித்த உண்மை என்பதை நான் கூறுகிறேன். முதல் வேண்டுதல் எப்பொழுதும் கண்டிப்பாக பலிக்குங்க. நான் ஒரு வேண்டுதல் வச்சேன், அதை நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். அதற்கான தருணம் இப்பொழுது எனக்கு இல்லை. ஏன்னா சோ அந்த பாத்தீங்கன்னா கண்டிப்பாக முதல் வேண்டுதல் நான் வச்ச வேண்டுதல் என்னன்னா, கடவுளே நீதான் குலதெய்வமான எனக்கு தெரியல, எல்லாரும் சொல்றாங்க, இன்னைக்கு நான் வந்திருக்கேன், என் குலத்தை நீ காத்தருள்க வேண்டும். என்னுடைய கணவனாருடைய இரு தம்பிகளுக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தது. அடுத்த முறை நான் வரும் பொழுது அவர்களுடன் வந்த பொங்கலிட்டு அனைத்தையும் தானம் செய்ய வேண்டும். சொன்ன 1.5 வருஷத்துக்குள்ள அவருடைய அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. செகண்ட் பையனுக்கு இப்ப நாங்க பாத்துட்டு இருக்கோங்க. செகண்ட் பையனுக்கு நல்ல ஜாப் கிடைச்சிருச்சு. மூணாவது பையனுக்கு என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வேலை கிடைச்சிச்சு ஈரோட்ல, பார்ட் டைம் ஜாப் தான், ஃபேமிலியை பாதிக்காத அளவு கிடைச்சிச்சு. அட் the same time எங்க அக்கா அன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து பிரின்சிபல் அப்படின்ற ஒரு இதை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிட்டு வந்த அந்த தினம், ஏன்னா நான் எங்க அக்கா கிட்ட தான் 1000 ரூபாய் வாங்கிட்டு அந்த குலதெய்வத்தை முதன் முதலாக நான் காண சென்றேன். ஸோ அவர்களுக்கும் பலன் கிடைத்தது, அவர்களை சுற்றியுள்ள அனைவருக்கும், என்னை சுற்றியுள்ள அனைவர்களுக்கும் பலன் கிடைத்தது என்பதை நான் மிகவும் பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். அந்த எல்லையம்மனிற்கு நான் என்றென்றும் சரணடைந்து அவளை மனதார வழிபட்டு மனதார வழிபடும், அதாவது எல்லைகளை காக்கக்கூடியவள், நாட்டை எப்படி வந்து போர் வீரர்கள் காப்பாற்றுகிறார்களோ, ஒரு வேலிக்கு எப்படி மற்ற உயிரினங்களிடம் இருந்து அந்த செடிகளை எவ்வாறு காக்கிறதோ அது போன்ற எல்லையம்மன் என்னுடைய குடும்பத்தை மட்டுமல்லாமல் என் பரம்பரை பரம்பரையாக என் குலதெய்வமாக இருந்து அவள் அனைத்தையும் செய்கிறாள். நாங்க சென்றதுக்கு அப்புறம் அங்க கும்பாபிஷேகம் நடந்துச்சுங்க. இப்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. யார் வேணாலும் அன்னதானம் பண்ணலாம், நன்கொடை கொடுக்கலாம். நீங்கள் விரும்பினால் சௌராஷ்டிரா ஆளுகளாக இருந்தாலும் சரி, மித்த ஆளுகளா இருந்தாலும் தாராளமாக நன்கொடை செய்யுங்கள். அந்த நன்கொடையும் அன்னதானத்திற்காக செய்யுங்கள். தானத்தில் சிறந்தது அன்னதானம். கர்ணனே இருக்கட்டும்ங்க, கிருஷ்ணராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் செய்த அனைத்து பாவங்களும் அந்த அன்னதானத்தில் யார் சாப்பிடுகிறார்களோ சாப்பிட்ட அவர்களுக்கும் நன்மை பயக்கும், கொடுத்த தானம் செய்த நமக்கும் நன்மை பயக்கும் என்பதை கூறி மிகவும் பெருமிதத்துடன் இந்த எல்லையம்மன் என்னை காத்தருள்தே, என்னை மட்டுமல்லாமல் என் குடும்பத்தை மட்டுமல்லாமல் பரம்பரை பரம்பரையாக காத்தருள்கிறாள் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். அனைவரும் வையம்பட்டி வாருங்கள், என் குலதெய்வத்தை வந்து காணுங்கள். அனைவரும் நலமும் வளமும் உடன் சிறப்புடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இனிய ஞாயிற்றுக்கிழமை டிவோஷனல் டே வாழ்த்துக்கள். என்ஜாய் வியூவர்ஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த சண்டே என்ஜாய் பண்ணுங்க. We have only 24 hours, so we have to enjoy with. யாருக்கும் கஷ்டப்படுத்தாம மகிழ்வித்து மகிழ் என்பதை நாம் வந்து வாழ்வில் கொண்டு நாம் முன்னேறலாம் சிறப்புடன் வாருங்கள். Bye viewers, have a nice day. இது உங்கள் ரமா, PRime Excellency உங்களுடன் எப்பொழுதும் இணைந்திருப்பது உங்கள் ரமா. பாய்.